உன்னத தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வருகையின் நாள் நெருங்கி வருவதை காணும் நாம் நம் தேசமாகிய இந்தியாவுக்காகவும் முழு உலகத்திற்காகவும் பிரார்த்தனை செய்வதன் மூலம் இந்த புதிய ஆண்டை தொடங்குவோம். ஜெப குறிப்புகளை இங்கே நான் தருகிறேன். முதலாவதாக, இந்தியா பங்களாதேஷ் எல்லையில் பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களில் மேற்கு வங்கம், அதாவது வெஸ்ட் பெங்காலும் ஒன்று. அதை ஜெபத்தில் கர்த்தரிடம் எடுத்துச் செல்வோம். இரண்டாவது, இந்திய அரசுக்கு எதிராக பஞ்சாப் மாநிலத்தில் 13,000 கிராமங்கள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். மற்ற இடங்களுக்கு பயண தடை ஏற்படாமல் இருக்க நாம் ஜெபம் செய்வோம். மூன்றாவதாக, கடந்த 10 ஆண்டுகளில் அரசுக்கு சொந்தமான வங்கிகள் 12.3 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கி கடன்களை தள்ளுபடி செய்துள்ளன. எண்ணிலடங்கா தொழில் அதிபர்கள் தங்கள் கடனை அடைக்க முடியாமல் குரல் கொடுத்து வருகின்றனர். பெருந்தொகையான கடனை வசூலிக்க நீதிமன்றம் புத்திசாலித்தனமாக செயல்பட நாம் ஜெபிப்போம். நான்காவதாக, இந்தியாவில் தற்போது 12 லட்சம் மருத்துவர்கள் மிகவும் ஒழுங்குபடுத்தப்பட்ட மருத்துவ முறை மூலம் பயிற்சி பெற்றுள்ளனர். அத்தகைய தகுதி வாய்ந்த ஆண்களும் பெண்களும் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு சேவை செய்ய முடிவெடுக்க வேண்டும் என்று நாம் ஜெபித்துக் கொள்வோம். ஐந்தாவதாக, சாலைகளில் இயக்க தகுதியற்ற பேருந்துகளுக்கு போக்குவரத்து ஆய்வாளர்களால் தகுதி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இன்ஸ்பெக்டர்கள் அவர்கள் செய்ய அழைக்கப்பட்ட பணியில் நியாயமாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்று தேவனிடத்தில் நாம் ஜெபம் செய்வோம். ஆறாவதாக, ஆப்கானிஸ்தான், சவுதி அரேபியா, வடகொரியா, Somalia, Algeria, Bhutan, Libya, Mauritius, Turkmenistan, Tunisia, Tajikistan, Yemen, Uzbekistan போன்ற நாடுகளில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு அங்கீகரிக்கப்படவில்லை. உலக இரட்சகரின் உண்மையான பிறந்த தேதி குறித்து சபைகளிலும் வெளியிலும் பல சலசலப்புகள் உள்ளன. மக்களின் கண்கள் திறக்கப்பட நாம் ஒன்று கூடி ஜெபம் செய்வோம்.
ஏழாவதாக, உலகெங்கிலும் உள்ள அனைத்து வாலிபர்களுக்காகவும் அவர்கள் இந்த அக்கிரம உலகில் சிக்கிக் கொள்ளாதபடிக்காக நாம் ஜெபிப்போம். எட்டாவதாக, வேதாகமத்தில் உள்ள அனைத்து தீர்க்க தரிசனங்களும் கர்த்தருடைய சித்தத்தின்படி முழுமையாய் நிறைவேற ஜெபிப்போம். ஒன்பதாவதாக, இஸ்ரவேல் உலகத்திற்கான அலார கடிகாரமாகும். எருசலேமின் சமாதானத்திற்காகவும் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் அனைத்து கிறிஸ்துவர்களும் ஒற்றுமையாக ஜெபம் செய்வோம். இறுதியாக, ஓர் உலக ஆளுநர் அமர்ந்து முழு உலகையும் ஆள எருசலேமில் மூன்றாவது ஆலயம் விரைவில் கட்டப்படவும், நம் ஆண்டவர் அவனை வென்று பூமியில் 1000 வருட ஆட்சியை நிறுவவும் வேண்டி ஜெபிப்போம். கர்த்தராகிய இயேசுவே, சீக்கிரம் வாரும். மாரநாதா.